தமிழர்களின் கலாச்சாரத்தை அழித்து விடலாம், தமிழர்களின் வழிபாட்டு முறைகளை அழித்து விடலாம் என்று ஒரு கூட்டம் கங்கணம் கட்டிக்கொண்டு பல வருடமாக செயல்பட்டு வருகிறது. இந்த கூட்டத்திற்கெல்லாம் அன்று முதல் இன்று வரை பெரியாரின் பேரப்பிள்ளைகள், பெரியாரின் மாணவர்கள் அதை அடித்து நொறுக்கி இன்றும் அவர்களுக்கு ஒரு மரணமணியாக, எச்சரிக்கை மணியாக தமிழகத்திலே அவ்வளவு எளிதில் ஆர் எஸ் எஸ் பிஜேபியின் திட்டங்கள் செயல்படுத்த முடியாது என்று தெள்ள தெளிவாக கழிந்த வருடங்களாக மிக தெள்ள தெளிவாக காட்டி வருகிறார்கள். நாங்கள் எல்லாம் திராவிட கழகத்தில் இருந்து திராவிட மாணவர் படையில் தன்னை இணைத்துக் கொண்டு மாணவர் போராட்டங்களை முன்னிறுத்தி நடத்திய மாமனிதர் வைகோ அவர்களின் மாணவர்கள். எங்களுக்கு தமிழகத்தின் உரிமைகள் என்ன, தமிழகத்திற்கு என்ன தேவை, தமிழகத்தில் எதை பாதுகாக்க வேண்டும், தமிழகத்தை யார் ஆள வேண்டும், தமிழகத்தை யார் ஆளக்கூடாது என்று வைகோ என்னும் தலைவர் எங்களுக்கு சீரும் சிறப்புமாக பாடங்களை ஆதாரத்தோடும் வரலாற்று சான்றிதழோடும் எங்களுக்கு எடுத்துரைத்துள்ளார். அப்படிப்பட்ட தலைவரின் பின்னால் பயணிக்கும் நாங்கள் இந்த தமிழ்நாட்டிலே இந்த தமிழ்நாட்டின் வாழ்வாதாரங்களை சிதைக்கின்ற வகையிலே, இந்த தமிழ்நாட்டின் வழிபாட்டு முறைகளை சிதைக்கின்ற வகையிலே, இந்த தமிழ்நாட்டின் கலாச்சாரங்களை அழித்து வருகின்ற நிலையிலே பிஜேபி ஆர் எஸ் எஸ் கூட்டம் என்ன திட்டமிட்டாலும் அதிலே வைகோவின் மாணவர்கள் முதலணியாக நின்று அதை எதிர்த்து போராடி நாங்கள் வெற்றி காண்போம் என்று இந்த நேரத்தில் எடுத்துக் கூறுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே துப்பாக்கி குண்டுகளுக்கும் பயப்படாமல் தங்களுடைய இளைஞர் பருவத்தை, தன்னுடைய இளமை பருவத்தை, தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய நேரத்தில் தன்னுடைய குடும்பம் பெரிதல்ல, தன்னுடைய நாடுதான் பெரிது, அதுவும் தமிழ்நாடுதான் பெரிது, தமிழ்தான் பெரிது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே சங்க காலத்தில் இருந்து தமிழுக்கு இருக்கின்ற அதனுடைய தொன்மையும் பழமையும் இந்த நாட்டிலே எந்த மொழியினாலும் அதை ஆதிக்கம் செலுத்த விடமாட்டோம் என்று ரோடுகளிலே இறங்கி தபால் நிலையங்களை கைப்பற்றி, ரயில் நிலையங்களை கைப்பற்றி, அது மட்டுமில்லாமல் தங்களுக்கு தாங்களே மண்ணெண்ணெய் ஊற்றி நெருப்புக்கு இரையாக்கி தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்த தியாக வேங்கைகள் பிறந்த நாடு இந்த இன்ப தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டிலே என்ன குறை? எங்களுடைய மொழி மீது உனக்கு ஏன் ஆதிக்கம் செலுத்த வேண்டும்? நீ ஏன் ஆதிக்கம் செலுத்துகிறாய்? எங்கள் வழிபாட்டு முறையிலே உனக்கு என்ன தேவை ஆதிக்கம் செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்று பக்தர்கள் சீரும் சிறப்புமாக கொண்டாடி வருகிறார்கள். இன்று வடநாட்டிலே முருகன் யார் என்று தெரியுமா? யாராவது தமிழ் தமிழ்நாட்டை தாண்டி வடநாட்டிலே ஏதோனாவது தைப்பூச திருவிழாவை கொண்டாடுகிறாரா? ஆனால் நாங்கள் வாழ்த்து சொல்வோம், தீபாவளியை கொண்டாடுங்கள், கிறிஸ்துமஸை கொண்டாடுங்கள், ரம்ஜானை கொண்டாடுங்கள், அனைத்து விழாக்களையும் கொண்டாடுங்கள். இதற்கும் நாங்கள் எதிரிகள் கிடையாது. எங்களுடைய கலாச்சாரத்தின் மீது உங்களுடைய கலாச்சாரத்தை திணிக்க பார்க்காதீர்கள். நீங்கள் இப்போ வந்தவர்கள், நாங்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே தமிழின் மூத்த மொழி, இந்த உலகத்திற்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தவன் தமிழ் என்று வரலாற்று இருக்கிறது. அந்த வரலாற்றை அவ்வளவு எளிதிலே உங்களால் அழித்துவிட முடியாது, அழிக்கவும் விட மாட்டோம். எத்தனை நடைபயணங்கள் மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக மாமனிதர் வைகோ அவர்கள் நடந்தார். நாங்கள் நடந்த நடைபயணங்கள் அனைத்துமே வெற்றி நடைபயணம். எங்களுடைய நடைபயணம் யூடியூபை எதிர்த்து இந்த ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒன்றிய அரசின் பிரதான மந்திரி அவருடைய தனிச் செயலாளர் தோட்டத்திலே திட்டமிடப்பட்ட திட்டம் நியூட்ரினோ. பத்து ஆண்டுகளாக அதை முடக்கி வைத்து அதிலிருந்து ஓரி ஆட்டி முன்னேற விடாமல் நடையாய் நடந்து தேனி முழுவதும் மக்கள் மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்திய ஒரே தலைவர் எங்கள் வைகோ என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். முல்லை பெரியாரா வைகோ இல்லாமல் பேச முடியாது. இங்கே குமரி மாவட்டத்திலே பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு ஆண்ட கட்சிகள், ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள் எதுவும் நினைத்து நடக்கவில்லை. ஆனால் மதிப்புக்குரிய அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய ஆட்சி காலத்தில் தன்னலமற்ற தலைவர் வைகோ அவர்கள் முயற்சியால் இன்று கடற்கரையிலே காமராஜர் அவர்களுக்கு, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு, நமது முப்பாட்டனுக்கு மணிமண்டபம் அமைந்திருக்கிறது. இப்படி சொல்லிக் கொண்டு போனால் வைகோவும் மதிமுகவும் செய்த நன்மைகள் தமிழ்நாட்டிற்கு ஏராளம். இன்று எண்பத்தி இரண்டாவது வயதிலே ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னால் நூற்றி எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் தன்னுடைய கட்சியின் வளர்ச்சிக்காக இல்ல, தன்னுடைய வாக்கு வங்கிகளை பெருக்குவதற்காக இந்த சமுதாயத்திலே சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும். மக்கள் யாரும் மதத்தின் பேரிலோ சாதியின் பேரிலோ மது என்னும் போதையின் போதைப் பொருட்களின் பேரிலோ பிளவுபட்டு இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், மக்களுடைய வாழ்வாதாரம் சிதைத்து விடக்கூடாது. மக்களை பிளவுபடுத்த நினைக்கின்ற ஆர் எஸ் எஸ் பிஜேபியின் திட்டம் முறியடிக்கப்பட வேண்டும் என்று தன்னுடைய எண்பத்தி இரண்டாவது வயதில் தன்னுடைய சகாக்களை அழைத்துக் கொண்டு திருச்சி முதல் மதுரை வரையும் மாபெரும் வெற்றி பயணத்தை நிகழ்த்தி காட்டியவர் வைகோ.
வைகோ என்னும் மாமனிதன் எதையும் எதிர்பார்த்து செய்கின்ற தலைவன் கிடையாது. நாங்கள் வாக்கு வங்கியை சேகரிக்க நினைத்திருந்தால் எங்களுக்கு இந்த போராட்டங்கள் தேவையில்லை. ஸ்டெர்லைட் என்னும் மாமனிதன், ஸ்டெர்லைட் என்னும் கொடியவன், அவனை போல மிகப்பெரிய பணக்காரன் யாரும் கிடையாது இந்த உலகத்திலே, தமிழ்நாட்டிலே அல்ல இந்தியா இந்தியாவிலே அவனை போன்ற பணக்காரன் யாரும் இல்லை என்று சொன்னார்கள். அவன் நினைத்த ஒரு விலை விலைக்கு வாங்க முடியாத ஒரே ஒரு தலைவன் தமிழ்நாட்டில் உண்டு என்றால் அது எங்கள் தலைவர் ஐயா வைகோ அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தனை போராட்டங்கள்! ஸ்டெர்லைட் என்னும் மாபெரும் நச்சு ஆலையை எதிர்த்து பலகட்ட போராட்டங்கள், அறவழி போராட்டங்கள், மக்களை திரட்டி போராட்டம், மக்களுக்கு விழிப்புணர்வு இருக்கின்ற வகையிலே போராட்டங்களை நடத்தியதோடு மட்டுமல்லாமல் சட்ட போராட்டத்தை நடத்தி அதிலே வெற்றி காட்டியவர் எங்கள் தலைவர் வைகோ என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏழு பேர் விடுதலை. பலகட்ட போராட்டத்திற்கு பிறகு, சட்ட போராட்டத்திற்கு பிறகு ராஜ்பத் மிலானி என்னும் மாபெரும் வழக்கறிஞரை கொண்டு வந்து எங்களுடைய கட்சி நிதியிலிருந்து எழுபத்தைந்து லட்சம் செலவு செய்து அந்த மூவர் தூக்கை அழைத்து தந்த மாபெரும் தலைவன் எங்கள் வைகோ என்பதை இந்த நேரத்திலே தெளிவுபடுத்த வருகிறேன்.